Hi friends, welcome to Ragas kitchen. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் woolen things தான் ஃப்ரெண்ட்ஸ். woolen நிறைய திங்ஸ் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. எங்கள் பாட்டி, அம்மா, நான் எல்லாம் சேர்ந்து செஞ்சுருக்கோம். இந்த எல்லாமே இன்றைக்கி நான் காமிக்கிறது, இந்த வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே woolen போட்டது தான். இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்றது சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான திங்ஸாக இருக்கும் எல்லாமே. இது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதுக்காக இன்றைக்கி நான் இந்த வீடியோவாக போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இது ஏதாவது உங்களுக்கு செஞ்சு காமிக்கணும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், அதை நம்ம வீடியோவில் செஞ்சு காமிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாமே என்னோடய கல்யாணத்துக்காக செஞ்சது. இது வந்து உள்ளன்லேயே செஞ்ச பேக். இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக உள்ளன்லேயே செஞ்சது. உள்ளார மட்டும் ரெக்ஸின் வச்சு தைச்சிருக்கோம், அதாவது ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக. இது நம்ம ட்ராவல் பேக்காவோ இல்லை ஏதாவது திங்ஸ் எடுத்துகிட்டு போகணும் வெளியில், கொஞ்சம் திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றப்ப இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு உள்ளார வந்து ஒரு ஸ்டீல் பிளேட் இருக்குது. இந்த ஸ்டீல் பிளேட்டை வச்சு பேஸாக வச்சு அதில் வந்து ஸ்டார்ட் பண்ணி இது மாதிரி உள்ளனில் போட்டது. இது வந்து ஒரு கிராஃப்ட் மாதிரி, ஏதாவது தேங்காய், வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, இதெல்லாமே பூ, சைடில் ரெண்டு ரோஜா பூ இருக்க மாதிரி. இந்த வாழைப்பழம்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சீப்பு ஃபுல்லாக இருக்க மாதிரி. இது அப்படியே நம்ம டிஸ்பிளேக்காக வைக்கிறதுக்காக இது செஞ்சது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இது. இந்த பழத்துக்குள்ளாரையும் தேங்காய்க்குள்ளாரையும் வந்து ஸ்டஃப்டு காட்டன் வச்சு ஸ்டஃப் பண்ணியிருக்கு. ஏதாவது ஒரு பூஜை டைமில் நம்ம வந்து டிஸ்பிளே வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் இது வந்து நம்ம மாலை போடுறது. இந்த மாலை வந்து உங்களுக்கு சாமி படத்துக்கு போடலாம், இல்லைனா வேறு ஏதாவது சின்ன ஃபங்க்ஷனுக்கு அதுக்குன்றப்போ இது யாருக்காவது போடணும் அப்படின்னு ஆசையாக இருந்தால் கூட இது வந்து போடலாம். ரெண்டு மாலை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது மாதிரி போடலாம். இதுக்குள்ளாரையும் ஸ்டஃப்டு காட்டன் வச்சு ஸ்டஃப் பண்ணியிருக்கு. அப்போ தான் ஸ்டிஃபாக இருக்குன்றதுக்காக. இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக உள்ளன்லேயே போட்டது. இது டபுள் கலரில் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி போட்டது ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். நிறையா இது மாதிரி நம்ம டோருக்கு கட்டுற தோரணை பண்ணது. இதில் வெல்கம்னு அப்படியே வந்து நம்ம பின்னுறப்பவே வந்து கலர் அந்த இடத்துல மட்டும் மாற்றி பின்னுனது. இதெல்லாம் செய்யவே ரொம்ப டைம் ஆகும். ஆனாலும் ரொம்ப நிதானமாக எங்கள் பாட்டி செஞ்சுருக்காங்க. இது எல்லாமே நிறைய வந்து பாதிக்கு மேலே வந்து பாட்டி செஞ்சது, கொஞ்சம் பாதி வந்து அம்மா போட்டது. இது வந்து ஃப்ரண்ட் டோருக்கு, நம்ம மெயின் டோருக்கு வந்து ஹேங்கிங்காக போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைமில் அந்த மாதிரி டைமில் நம்ம யூஸ் பண்ணோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது அதே மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்விஸ்டடாக கீழே வர மாதிரி. இது மேலே இருக்க பார்ட் தனியாக செஞ்சுட்டு கீழே இருக்க பார்ட் தனியாக தைச்சிட்டு அப்படியே ஜாயின் பண்ணுறது. இது ரொம்ப அழகாக இருக்கும். அதிலே பாருங்கள், மேலே வந்து ஹூக்ஸில் மாட்டுற மாதிரி ஒரு 5 ஹூக் கிட்ட கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறனால வைக்கிறனால உங்களுக்கு கீழே தொங்கிட்டு நிற்காமல் அழகாக அப்படியே நம்ம டோரோட அப்படியே நிலவோடு அப்படியே சேர்ந்துக்கும்.
இது வந்து ஒரு கேம். இது நம்ம காயின்ஸ் வச்சு விளையாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேம். 3 3ஆக சேர்ப்போம், 3 3ஆக சேர்க்கறதுங்க வந்து வின் பண்ணது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த கேம் வந்து உள்ளன்லேயே போட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம காயின்ஸாக யூஸ் பண்ணுறதுக்கு பாம் இருக்கு இல்லையா, உள்ளன்லேயே போட்டது இதை வந்து வச்சுருக்கோம். இது ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இது செய்கிறதுக்கும். இந்த மாதிரி வச்சு இது ஃபுல்லாக வச்சு நீங்கள் உள்ளார வந்து மடித்து வச்சிட்டிங்கன்னா இது ரொம்ப வருஷத்துக்கு இது அப்படியே இருக்கும். உங்களுக்கு அழுக்காயிருச்சுனாலும் நீங்கள் வந்து துவைச்சிட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி rainbow colours different colours use பண்ணி இது மாதிரி தோரணது. இதுவும் நம்ம டோருக்கு தொங்க விடுறது தான், வாசப்படிக்கு தொங்க விடுறது தான். ஒவ்வொன்றுமே வந்து டிஃப்ரெண்ட்டான தையல், டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ், டிஃப்ரெண்ட்டான டிசைன் இருக்கணும் அப்படின்றதுக்காக பார்த்து பார்த்து செஞ்சது இது எல்லாமே. நம்ம இது மாதிரி ஒரு 4-5 கிட்ட செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா மாற்றி மாற்றி போடுறப்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பார்த்த உடனே டக்குன்னு இதுதான் நம்ம கண்ணில் படும். அது மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது ஒவ்வொரு லைனுமே ஒவ்வொரு கலர் வச்சு செஞ்சது. இது பாருங்கள், இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து ஸ்வெட்டர் மாதிரி யூஸ் பண்ணுறது, ஆனால் ஃபுல்லாக இப்படியே இருக்கும். நம்ம மேலே இது போட்டுட்டு இது மாதிரி நம்ம ஃப்ரண்ட் சைடில் இது வர மாதிரி இப்படி போட்டுக்கணும். இந்த சைடில் இருக்கிறது வந்து ஷோல்டர் கிட்ட வரும். இது மாதிரி போட்டுட்டு இந்த இடத்துல 2 நாட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நாட்டும் இந்த நாட்டும் போட்டுட்டோம் அப்படின்னா குளிர்காலத்தில் நல்லா தாங்கும், குளிர் தாங்கும் நல்லா. இது மொத்தமாகவும் இருக்கும் இந்த தையல் வந்து ரொம்ப அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக ஸ்வெட்டருக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். அதாவது இது ஒரு ஹாஃப் சர்க்கிளுக்கு இருக்குது. இந்த ஹாஃப் சர்க்கிளுக்கு இருக்கிறத நம்ம பேக் சைட்லேருந்து அப்படியே போட்டு முன்னாடி சைடு விட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. பாருங்கள், ஜிக்ஸாக் தையலோட கலர் காம்பினேஷனும் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் சொல்லுங்கள், எது பிடிச்சிருந்துச்சுன்றதையும் சொல்லுங்கள். இது பாருங்கள், ரொம்ப திக்காக இருக்கும் அது. இது வந்து ஒரு கட்டை இருக்கு இல்லையா, அந்த கட்டையில் ஆணி ஆணியாக இருக்கும். அந்த அந்த செட்டில் வச்சு செய்கிறது இந்த woolen craft இது. அதாவது இதை வந்து நம்ம டேபிள் மேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம தட்டு வைக்கிறோம் இல்லையா சாமிக்கு முன்னாடி, அந்த டைமில் வந்து தட்டு வைக்கிறதுக்கு கீழே வந்து பேஸாவோ இல்லை தட்டை க்ளோஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னாவோ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது நம்ம கோயிலுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்றப்ப அந்த தட்டை க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே அந்த மாதிரி டிசைன்ஸ் உள்ளது தான் இது.
இப்போது அட் ப்ரெசன்ட் நம்ம அது மாதிரிலாம் பண்ணல அப்படின்றப்போ நம்ம வந்து டேபிள் மேட்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டைனிங் டேபிளில் வைக்கிறப்போ கீழே ஏதாவது வைக்கணும் அப்படின்னா, இல்லை சாமிக்கு ஏதாவது பூஜை அப்படின்றப்போ தேங்காய் பழம் தட்டு வைக்கிறப்போ அதுக்கு கீழே வைக்கிறதுக்கு அது மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே அதே யூசேஜுக்கு தான் இது எல்லாமே. ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான டிசைன் இது போடுறது. இந்த கரெக்டாக இந்த வளைவுலாம் வரணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இதெல்லாம் போடுறதுக்கு. பாருங்கள், இது வந்து உள்ளன்லேயே போட்ட ஒரு குட்டி டால் இது. இந்த மாதிரி நிறைய டால் செஞ்சது உண்டு. இது வந்து நம்ம அங்கங்கே டிவி பக்கத்தில் அது மாதிரி ஏதாவது பென் ஸ்டாண்டில் அது மாதிரிலாம் வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் வந்து இந்த வாசலில் கட்டுற அதே இதுதான் இதுவும். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாடல். கீழே வந்து இந்த பாம்பம் வச்சு தைச்சிருக்காங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, இந்த பாம்பம் செய்கிறது. இது பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக உள்ளார வந்து பிளாஸ்டிக்கில் விசிறி உண்டு, விசிறி இருக்குது. அதுக்கு மேலே வந்து உள்ளனில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இது நம்ம எங்கேயாவது தொங்க விடணுன்னாலும் தொங்க விட்டு வச்சுக்கலான்றதுக்காக இங்கே கீழே ஹேங்கிங் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது எங்கேயாவது ஆணியில் மாட்டி வச்சுக்கலான்ற. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. இது ஸ்கார்ஃபு. லேடிஸ் மோஸ்ட்லி இது நம்ம ஸ்கார்ஃப் தான் யூஸ் பண்ணுறோம். இதே வந்து ஜென்ஸுக்கு வந்து இது மாதிரி தைப்பாங்க. இது வந்து அப்படியே தலையில் ஃபுல்லாக அப்படியே கட்டிக்கிற மாதிரி, இது ஃபுல்லாக லென்த்தாக ஷால் மாதிரி இருக்கும். இதை அப்படியே தலையில் ஃபுல்லாக கட்டிக்கலாம், ஒரு ரவுண்டு மாதிரி கட்டிக்குவாங்க. மோஸ்ட்லி ஜென்ஸுக்கு இது மாதிரியும் லேடிஸ்க்கு வந்து ஸ்கார்ஃப் மாடலையும் தைக்கிறது உண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நிறையா பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.